எதிர்வரும் உள்ளூராட்சி சபைகளுக்கான தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி தவிர ஏனைய அனைத்து தமிழ் கட்சிகளுடனும் கூட்டு வைப்பதற்கு தாம் தயாராக இருப்பதாக நாடாளுமன்ற உறுப்பினரும் சுயேட்சை குழு பதினேழின் தலைவருமான ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்துள்ளார். இன்று உள்ளூராட்சி தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் நிறைவுற்ற நிலையில் ஊடகங்களிடம் அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். மேலும் யாழ்ப்பாணம் மாநகர சபை தேர்தல் வேட்புமனு நிராகரிக்கப்பட்டால் தமது ஆதரவு கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமையிலான தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கே என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
நான் இன்றைக்கு எங்களோட சுயேட்சை குழு வந்து மொத்தம் பதினாறில் பதினோரு தொகுதி தாக்கல் செய்திருக்கிறோம். நான் நினைக்கிறேன் பாராளுமன்றத்திலையும் கதைக்கிறதை தடை செய்திருக்கிறோம். ஸோ கதைக்கிறத தடை செய்யலை, கதைக்கலாம், ஆனால் அதை ஒளிபரப்பலாம் என்று சொல்லியிருக்கிறோம். அதுவும் ஒரு வகையில் உள்ளூராட்சி சபை தேர்தலில் திட்டமிட்ட செய்த வேலை தான். அது தவிர நான் நினைக்கிறேன் நான் போட்ட எல்லாத்துலேயும் நொமினேஷன் அக்செப்ட் பண்ணப்படுற எல்லாத்துலேயும் எனக்கு வெற்றி கிடைக்கும்னு நான் நினைக்கிறேன். அப்படி இல்லாட்டிலும் யாராவது ஒரு தமிழ் கட்சியோட சேர்ந்து செய்வோம்.
கூட்டணி தொடர்பாக வேற ஏதாவது கட்சிகளோட பேசி இருக்கிறீங்களா? ஆட்சி
இல்லை, இப்போ நான் எப்போவுமே ஓப்பனாக தான் இருக்கிறேன், யாரோடையுமே பேசல. கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அண்ணன் வந்து என்னோட நல்ல இதோட இப்போ நல்ல வடிவாக கதைக்கிறவர், யாரோடையுமே பேசல. தற்சமயம் ஏதாவது ஒரு கட்சி வடிவாக வந்து எங்களை விட நல்லா வந்துச்சு, அவைக்கு அவை ஆட்சி அமைக்கல ஒரு நிலைமையில நான் ஒரு தமிழ் கட்சியையும் கைவிட மாட்டேன். எந்த தமிழ் கட்சியாக இருந்தாலும், என்பிபி அல்ல, எந்த தமிழ் கட்சியாக இருந்தாலும் அவைக்கு ஆட்சி அமைக்க இயலாட்டி என்னுடைய கண்டஸ்டனை நான் கொடுத்து தமிழ் கட்சியை வந்து எங்களுடைய யாழ்ப்பாணத்தில் உள்ளூர் சபையில் ஆட்சி அமைக்கிறதுக்கு உதவி செய்வேன். அதே நேரம் நான் வந்து எனக்கு ஆட்சி அமைக்கலாம் போனாலும் அதை உதவி செய்யணும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு.
வடக்கு கிழக்குல எல்லா சபைகள்லையும் வேட்புமனு தாக்கல் செய்துட்டீங்களா? இல்லாட்டி சபை
ஓ இல்லையா, இப்போ மன்னார் ஒன்றுமே தாக்கல் செய்யலை. யாழ்ப்பாணத்தில் பதினேழுல பதினொன்று தாக்கல் செய்திருக்கிறோம். மற்றது அதில் சிலதுகள் வந்து ரிஜெக்ட் ஆகும்ன்ற ஒரு பிரச்சனை ஒன்று இருக்குது. நான் டைம் கொஞ்சம் காணாம போயிடப்போ நான் முந்தினா தான் காசு ஒன்றும் இருக்கையில் முந்தினாத்து தான் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்து கட்டினான். வவுனியா வந்து அஞ்சில் நாலு கட்டியிருக்கிறோம், முல்லைத்தீவு நாலில் மூன்று கட்டியிருக்கிறோம், கிளிநொச்சி மூன்றுல ரெண்டு கட்டியிருக்கிறோம். மற்றது பூனாரிக்கு நம்ம ஒன்று கிடக்கு கட்டுறதுக்கு அது இருபத்தி நாலு வரைக்கும் டேட் இருக்குன்னு நினைக்கிறேன்.
கிழக்கு மாகாணத்தில் உங்களுக்கு ஆதரவு?
கிழக்கு மாநிலத்தில் எப்போ திருகோணமலையில் அது வந்து கூட என்னோட சகோதர மொழி பேசுகிறாங்க இது பெரும்பான்மை கூட தமிழ் இடங்கள்ல எல்லா இடமே காட்டியிருக்கிறோம்.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்தீர்கள்.